Hi friends, welcome to Nithilam channel. Nithilam சேனலில் இன்றைக்கி வந்து நெத்திலி மீன் க்ளீன் பண்ணுறது எப்படி, அது கூடவே நெத்திலி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு அரை கிலோ நெத்திலி மீன் வாங்கியிருக்கேன். நெத்திலி மீன் அந்த தலைக்கு பக்கத்தில் காது மாதிரி இருக்கிற பக்கத்தில் கையில் வச்சு கிள்ளுனாவே சூப்பராக வந்துடும். அது போக அந்த குடலையும் க்ளீன் பண்ணிவிட்டு சிஸ்ஸரை வச்சு அந்த வாலை கட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி சிஸ்ஸரில் யூஸ் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அப்படியே அந்த வால் பகுதியை முதல்ல கட் பண்ணதுக்கப்புறம் அந்த குடல் பகுதியோடு சேர்த்து அந்த தலையும் கட் பண்ணிவிட்டு ஒரு விரலை வச்சு அந்த சென்டரில் இழுத்தோம்னா அதில் இருக்க கழிவெல்லாம் வந்துடும். வந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு மண் பாத்திரத்தில் மீனை சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து உரசுனாவே சூப்பராக அதில் இருக்க பிசு பிசுன்னு அந்த கழிவு எல்லாமே சூப்பராக வந்துடும். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நல்லா ஒன்று டு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு மஞ்சள் பொடி போட்டு மீனை அலசினோம்னா கவுளே தெரியாது, சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த மீனை வச்சு மண் சட்டியில் குழம்பு வைக்க போகிறேன். மண் சட்டி நல்லா ஹீட்டானதுக்கப்புறம் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய், கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, நாலு பச்சை மிளகா, அஞ்சு பூண்டு சேர்த்துருக்கேன். இருபது சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வேகமாக வதங்கணும்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மீடியம் சைஸு தக்காளி ரெண்டு பழுத்தது சேர்த்து வதக்கிக்கிறேங்க. தக்காளி குழைவாக வதங்கினதுக்கப்புறம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் குழம்பு மல்லித்தூள் சேர்த்துட்டு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அந்த ஆயிலில் வதக்கிக்கிறேங்க. இந்த மாதிரி வதக்கும்போது பச்சை வாசனை போய் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. அடுத்து ஒரு லெமன் சைஸு புளியை எடுத்து நல்லா புளியை கரைச்சிட்டு இந்த தண்ணியை சேர்த்துட்டு ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. குழம்பு எந்த அளவு வேணுமோ அந்த அளவு சேர்த்துக்கிறேங்க. நான் வந்து முந்நூறு எம்எல் தண்ணி சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு குழம்பு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் இது கூட மாங்காய் சேர்த்துக்கிறேங்க. மாங்காய் சேர்க்கும்போது நெத்திலி குழம்பு நல்ல டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். க்ளீன் பண்ண நெத்திலியை இந்த டைமில் சேர்த்து ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. பாருங்கள், அந்த எண்ணெய்னா பிரிஞ்சு சூப்பராக மணமாக வாசனையாக நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெத்திலி மீன் பாருங்கள், உடையாமல் சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த மாதிரி வெந்ததுமே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை இலை தூவிட்டு சூடான சாதம், இட்லி, தோசை இதுகளோட சைடிஷாக சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை Nithilam சேனலுக்கு ஷேர் பண்ணுங்கள். Nithilam சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.